மெய்வழிச்சாலை ஆண்டவர்களைப் பற்றிய திட தீர்க்க தரிசனை வாசிப்பவர் மெய்வழி சாலை காவியன் அண்ணா அவர்கள், மதுரை.
அனைவருக்கும் நமஸ்காரம். வேதாகம சுருதி கிரந்தங்களில் பிரம்மோதய மெய்வழி சாலை ஆண்டவர்களின் அற்புத அடையாள செயலை கூறும் திட தீர்க்க தரிசனங்கள். அழிவு நெருங்கி வரும் அடையாளம். எவ்வளவு செல்வம் இருந்தாலும் அவர்களுடைய பொறாமை கண்கள் திருப்தி அடையாது. உலக செல்வத்தை அவர்கள் வெகுவாக சேமித்து பூமியின் அடிப்பாகங்களில் ஒளித்து வைப்பார்கள். ஆகாத காமாந்தகார பாவிகளாய் இருப்பார்கள். இரவு நேரம் அதிக பிரகாசமுடையதாய் இருக்கும். தெய்வ பூமி உன்னதத்தில் ஏறும். எங்கும் அவதியும் குழப்பமும் அதிகரிக்கும். இதுதான் நாம் உமக்கு முற்கூட்டி அறிவிக்க நினைத்தது. அழிவு நெருங்கி அத்தியாவசியமாகும் போது அந்த வஞ்சக தீங்கினர்கள் இன்னும் அதிக குரூரமானவர்களாகவும் அதிக கொடுங்கோன்மையுடையவர்களாகவும் இருப்பார்கள். அந்த காலத்தில் தேகத்திற்காக பாடுபடுகிறவர்கள் தங்கள் ஆத்மாவை காப்பாற்ற முடியாதவர்களாய் இருப்பார்கள். அவர்கள் ஆத்மா பசியால் வருந்தி இளைத்து நரகத்தின் பக்கம் சார்ந்து நிற்கும். ஆனால் ஆத்மாவுக்கு பாடுபடுவர்களுடைய சரீரமோ பசியுடையதாயும் உலக துன்பத்தினால் இளைத்து போயும் அனாதையானதாகவும் இருக்கும். ஆனால் அவர்களுடைய ஆத்மாவோ சொர்க்கத்தில் வளப்ப மிகுந்ததாய் இருக்கும். நீதியானவர்களில் வைத்து மிக துப்புரவாக நீதியாளர்கள் எம்முடைய நன்னெறி மதத்தில் இருப்பவர்களே. அவர்கள் தங்களுடைய நெருங்கிய உறவினர்களிடையிலேயே கல்யாணம் செய்து கொள்வார்கள். இந்த ஒன்பதனாயிரம் வருஷங்களுக்கு அந்த குழப்பமான நேரத்தில்தான் மக்கள் அதிக அதிகமான குழப்பமுடையவர்களாய் இருப்பார்கள். ஆண் பெண் இருபாலர்களாக இருக்கும் அந்த பிரதான தேவதூதர்கள் மிகுந்த நல்லவர்களாக இருக்கிறார்கள். அது நேரம் இரவு அதிக பிரகாசமுடையதாய் இருக்கும். தெய்வ பூமி உன்னதத்தில் ஏறும். அழிவு நெருங்கி அத்தியாவசியமாகும் போது அந்த வஞ்சக தீங்கினர்கள் இன்னும் அதிக குரூரமானவர்களாகவும் அதிக கொடுங்கோன்மையுடையவர்களாகவும் இருப்பார்கள். நன்மையினிடத்தில் பக்தி விசுவாசத்தோடு ஜீவிக்கிறவர்கள் பரிசுத்த ஆவி தெய்வத்திற்கு அதிக வணக்கம் செலுத்துகிறார்கள். அதை அறிந்த பரிசுத்த ஆவி தெய்வம் நற்கர்மம் செய்த அவர்களுக்கு நீதியை சன்மானமாக அளிப்பார்கள். அந்த திருக்கூட்டத்தில் உள்ள ஆண் பெண் இருவரையும் நாம் விசுவசிக்கின்றோம். நீதி அரசாங்கம் எப்பொழுது வரும்? விரிதலையன்களை போக்கடா கும்பல் வந்து எதுவிதத்தால் அழிப்பார்கள். அந்த அழிவு நேரத்தின் கோரம் கூற அதனை சீதேவியர்கள் கண் பார்க்க சகிக்காதவர்களாய் ஆ ஆ அது நேரத்தில் அது கோரத்தை பாராதிருக்க என்னையும் என் சகாக்களையும் மரணித்தருளும் இறுதி தீர்ப்பு நடத்த வரும் ஏ பரிசுத்த ஆவியே என்று கேட்பார்கள். விருதலை சிடுமூஞ்சியர்களுக்கு பின்னே மேற்கூறிய போக்கடா தோன்றுவான். அவர்கள் சிவந்த ஆயுதங்களையும் சிவந்த கொடிகளையும் சிவந்த குல்லாக்களையும் போட்டுக் கொண்டிருப்பார்கள். அவன் வருவதற்கான காலத்தின் அடையாளமாவது அப்பொழுது சூரியனில் பல அதிகமான ஓட்டைகள் தோன்றும். அதிகமாக சாய்ந்து வரும் சந்திரனில் பலவிதமான வர்ணங்களும் பல மாதிரியான திருப்ப அடையாளங்களும் காணப்படும். பூகம்பம் அடுத்தடுத்து தோன்றப்பெறும். காற்று சேதம் உண்டாக்கும்படி அடிக்கும். உலகத்தில் தேவைப்படுவது கிட்டாத பல நெருக்கடி கஷ்டங்களும் பல இடைஞ்சல்களும் உண்டாகும். குருவும் புதனும் ஒன்று கூடி அழிவுக்கே தமது வலுப்பத்தை உதவி செய்து கொண்டிருப்பார்கள். அவ்வாறு தீங்குகள் கணக்கில்லாமல் மலிந்து ஏறி போயிருக்கும். தெய்வ கிரகமானது தன் நாட்டில் இருக்கிற அழிம்பை அழிப்பதற்காக அதி துரிதப்படுத்தும். போக்கடா கும்பல்கள் எண்ணற்ற பெரிய படையாக வந்து அசீரியர் அனைவரையும் பிடித்து கொன்று அவர்கள் வாசஸ்தலங்களையும் நாசம் செய்வார்கள். ஒரே காலத்தில் மூன்று இடத்தில் சண்டை நடக்கும். சொராஷ்டிர நாயகங்களுடைய வேதத்தை சபையில் வைத்து ஆலோசிக்கும் போது அது நடக்கும். அப்போது ஆயிரத்தாண்டு காலங்கள் என்று மேற்கூறிய கணக்குடைய நாளும் ஒரு நூறு பனிக்காலம் என்ற கணக்குடைய நாளும் அது நேரமாக இருக்கும். அப்போது தேவபூமியில் பல இடங்களில் உள்ளவர்கள் தங்கள் தங்கள் எல்லைகளை விட்டுவிட்டு அங்கே வந்து கூடி தங்கியிருப்பார்கள். இத்தேவபூமியின் பலவாறான முன்னடந்த அடையாளம் கூறப்பெறுகிறது. தேவபூமியில் அங்கே பாவசங்கார பிரத்யட்சமான ஒரு குடிநீர் ஜலம் தினந்தோறும் பருகுவார்கள். அது பாவியர்களுக்கு ஆகாது போய்விட்ட ஜலமாயும் ஏரியில் தோன்றப்பெறும் ஜலமாயும் இருக்கும். அத்தேவ பூமியில் ஜீவ தீப பிரகாசமானது சொலித்துக் கொண்டிருக்கும். வரும் அமளியில் தன் ஆத்மாவை காப்பாற்றிக் கொள்கிறவர்களுக்கு அடையாளம் தன் தன் மண் வெண் பொன்னிடத்தில் முன்போல் ஒட்டில்லாமல் நிகழப்பெற்றவர்களாய் இருப்பார்கள். இத்துடன் பாவசங்காரமாகிவிட்ட உலகத்தில் இனி அப்பாவம் எழ முடியாததாய் நீதி எழுந்து பரவிவிடும். இனி உண்டாகிற புது உலகம் பரிசுத்த ஆவி தெய்வத்தினுடைய சொந்த படைப்புலகம். அவர்கள் அநேகம் அழகானவைகளையும் அநேகம் ஆச்சரியமானவைகளையும் அநேகம் சம்பத்தானவைகளையும் அநேகம் பிரகாசமானவைகளையும் படைப்பார்கள். வயோதிகம் அடையாததும் என்றும் சாகாததும் என்றென்றைக்கும் அழுகாததும் என்றென்றைக்கும் உயிர்ப்புடமிருந்து வளர்ச்சி ஏறுவதுமாகவும் இந்த பூமி மறுமுறை புதுப்பிக்கப் பெறும். தீர்ப்பர் அவர்களுடைய இஷ்டத்தின் பிரகாரமே உலகமானது புதிதாக ஸ்தாபிக்கப் பெறும்.
அப்பொழுது இறந்தவர்கள் உயிர் பெற்று எழுவார்கள். ஜீவனுக்கு சாவாவரம் வரும். பரிசுத்த ஆவியுடன் தொடர்புடையான வளர்ச்சியில் வருகின்றவர்கள் எல்லாம் சாவாவரம் பெறுவார்கள். தீங்கின திரட்சிகள் பலவாறாய் இருப்பினும் அவைகளை விரட்டி மிகைத்து ஒழிக்கப் பெறும். இந்த பூலோகம் அடங்கலுக்கும் கண்படைத்த ஓர் தர்மநீதி எல்லையில் உள்ள ஆண் பெண் இருபாலரும் ஆத்திரத்துடனும் ஆசையுடனும் யதார்த்த தர்மநீதியை எப்போது தழுவி அதை சுதந்திரமாக்கிக் கொள்வார்கள் என்று சுராஷ்டிரநாயகம் அவர்கள் ஆத்திரத்துடனும் ஆசையுடனும் எதிர்பார்க்கின்றார்கள். அவ்வாறு தனக்கு ஆக்கிக் கொண்டிருப்பதைத்தான் முடிவு நேரத்து நன்மை விளைவானது வெற்றி காண நிற்கிறது என்று வேதாகம சுருதி கிரந்தங்களில் பிரம்மோதய மெய்வழி சாலையாண்டவர்களின் அற்புத அடையாள செயலை கூறும் திட தீர்க்க தரிசனங்கள் கூறுகிறது.